ஹாய் மக்களே, நான் வெங்கடேஷ் குமார், இம்பாக்ட் ஐஏஎஸ் அகாடமியோட டைரக்டர். உங்க வீட்டில் இளைஞர்கள் படிச்சுட்டு வேலை இல்லாமல் இருக்காங்களா? இல்லை உங்க அப்பா அம்மா, டேய் எப்போ பார்த்தாலும் ஃபோன் நோண்டிட்டே இருக்கியே, படிச்சு முடிச்சுட்டு வேலைக்கே போக மாட்டியா அப்படின்னு உங்க வீட்டில் கேட்டுட்டு இருக்காங்களா? உங்களுக்காக நம்ம தமிழக அரசு வெற்றி நிச்சயம் அப்படின்னு ஒரு அருமையான திட்டத்தை அறிவிச்சிருக்காங்க. இந்த திட்டத்துடைய சிறப்பு அம்சம் என்ன அப்படின்னா, பதினெட்டு வயது முதல் முப்பத்தி ஐந்து வயது உடைய இளைஞர்கள் படிச்சுட்டு, அதாவது டென்த்தோ டுவெல்த்தோ டிகிரியோ ஏதாவது ஒரு பட்டப்படிப்போ அல்லது டிப்ளமோ ஆர் ஐடிஐ படிச்சுட்டு வேலை இல்லாம வீட்டில் இருக்கீங்க, உங்களுக்கு சரியான ஸ்கில் இல்லை அப்படிங்கிறதுக்காக எங்கேயுமே வேலை கிடைக்காம கவலையோடு இருக்கீங்களா? உங்களுக்காகத்தான் இந்த திட்டம். இந்த திட்டத்துடைய சிறப்பு அம்சம் என்ன அப்படின்னா, இலவசமா தமிழக அரசுடைய ஸ்கில் சென்டர்ஸ்ல உங்களுக்கு பயிற்சி கொடுக்க போறாங்க. உண்ண உணவு உறைவிடத்தோட கிட்டத்தட்ட மூன்று மாதங்களோ ஆறு மாதங்களோ பயிற்சிக்கு ஏற்றவாறு உங்களுக்கு கொடுக்க போறாங்க. அதோடு மட்டும் இல்ல, உங்க பொருளாதாரத்தை கருத்தில் கொண்டு பன்னெண்டாயிரம் வரை உங்களுக்கு ஸ்டைஃபண்டும் கொடுக்க இருக்காங்க. அப்புறம் என்னங்க, நீங்க உடனே நான் சொல்ற இந்த கியூஆர் கோடை ஸ்கேன் பண்ணுங்க. அது உங்களை டிஎன் ஸ்கில்ஸோட வேலெட்டுக்கு கொண்டு போகும். அந்த வேலெட்ல உங்களுக்கு சரியான எந்த ஒரு திறன் பயிற்சி தேவைப்படுது அப்படின்னு ஆசைப்படுறீங்களோ அந்த திறன் பயிற்சியில உங்களை ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. ஃப்ரீயான ட்ரைனிங்கும் கிடைக்குது. அதோடு மட்டும் இல்லாம ஜாப் அஷூரன்ஸும் கொடுக்குறாங்க. ஸோ ஏன் கவலை? கண்டிப்பா நீங்களும் ஏதாவது ஒரு திறன்ல உங்களை மேம்படுத்திக்கிட்டீங்கன்னா கட்டாயமா கூடிய விரைவில் நீங்க ஒரு நல்ல வேலையில அமர்வது உறுதி. அதுதான் இங்க வெற்றி நிச்சயம் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. ஸோ இந்த திட்டத்துல யாரெல்லாம் அப்ளை பண்ண முடியாதுன்னு பாத்தீங்கன்னா, நீங்க ஆல்ரெடி பள்ளியில படிச்சுட்டு இருக்கீங்க, கல்லூரியில படிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா அவசரப்படாதீங்க. பள்ளி படிப்பையோ கல்லூரி படிப்பையோ நல்ல விதமா முடிச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த பயிற்சியில நீங்க சேரலாம். அல்லது நீங்க முப்பத்தி ஐந்து வயதை தாண்டியவராக இருந்தா கண்டிப்பா உங்களுக்கு இது இல்லைங்க. ஏன்னா இளைஞர்களுக்கான வாய்ப்பு அப்படின்னும் போது முப்பத்தஞ்சு வயசான நீங்க இளைஞர் இல்லை, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இதை பார்த்துட்டு இருக்க பெற்றோர்கள் எப்பயுமே குழந்தைங்க எல்லாருமே திறமைசாலிங்க தான். அவங்கள நீ தண்டம், நீ வேஸ்ட் அப்படின்னு திட்டுறதை விட்டுட்டு இது போன்ற பயனுள்ள தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு சரியான வழிகாட்டுறதும் நம்மளோட கடமை தான். அதனால உங்க பிள்ளைகளுக்கும் இது பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு நாங்க நம்புறோம். இந்த தகவல்களை உங்க பிள்ளைகள் மற்றும் உங்கள் உறவினர் அனைவருக்குமே பகிர்ந்துக்கோங்க. நன்றி.